அனைவருக்கும் உயிர் வணக்கம். தியானம் என்ற ஒரு பாதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, தியானம் செய்ய செய்ய நம்ம மனசு நிச்சலனத்துக்கு வரும். சலனம் அப்படின்னா அலைகள். எப்படி நீர்ல ஒரு அலைகள் வருதோ மனம்ல அதே அலை உருவாகும். அந்த அலைகள் தான் எண்ணங்கள். அதுதான் சலனம். நிச்சலனம்னா என்ன? எந்த ஒரு அலையும் இல்லாமல் எப்படி ஒரு நீர் தெல்ல தெளிவாக இருக்கிறதோ அதான் நிச்சலனம். எண்ணங்கள் அற்ற நிலை ஒரு மனுஷன் எப்படி அடைய முடியும்? எதுக்காக அந்த நிச்சலனத்தை ஒவ்வொரு மனுஷனும் அனுபவிக்கணும்? அந்த நிச்சலனம் தான் ஒரு மனுஷனுடைய தூய்மை, அவனுக்குள்ள ஏற்படுற நிம்மதி, அவனுக்குள்ள ஏற்படுற அந்த பரிபூர்ணம், இது எல்லாமே நிச்சலனத்துலதான் இருக்கு. அந்த நிச்சலனம் அலைகள் அற்ற நீர் போல. சலனம் என்பது அலை ஏற்படுத்தும். அது எதனால வேணாலும் அலைகள் ஏற்படலாம். அந்த சலனம் ஏற்படுவதற்கு காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம் என்ற பல கீழ்நிலை உணர்வுகள், எண்ணங்கள் காரணமா இருக்கு. இந்த கீழ்நிலை எண்ணங்களை நம்ம அகற்றலாமா, அகற்ற முடியுமா, அழிச்சிடலாமா? இதை அழிக்க முடியாது. ஆனா இந்த கீழ்நிலை எண்ணங்கள் மறைகிற இடத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுதான் சலனமற்ற நிச்சலனமான மனம். அந்த நிச்சலமான மனம் நமக்கு தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் தியானம் செய்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய மனம் நிச்சலனமான ஒரு மனத்துக்கு போய் சேரும். அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு தெளிவும் சாந்தமும் ஒரு புத்துணர்ச்சியும் நமக்கே தெரியாத ஒரு ஆனந்த லயம் ஏற்படும். உயிர் வணக்கம்.